வணக்கம் நண்பர்களே, இந்த டேப் டேப் சென்ட் மணி ஆப்ஸின் மூலம் கனடாவிலிருந்து இலங்கையில் உள்ள உறவுகளுக்கு நீங்கள் இலகுவாக பணத்தினை அனுப்பிக் கொள்ளலாம். இதற்கு நீங்கள் கனடாவில் ஏதாவது ஒரு வங்கியில் ஒரு கணக்கு இலக்கத்தினை நீங்கள் கொண்டிருந்தால் மட்டும் போதுமானது. இந்த டேப் டேப் சென்டானது உங்கள் மெயில் ஐடியை கொடுத்து இந்த அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வெரிஃபிகேஷன் கோடுக்காக உங்களோட பாஸ்போர்ட் அல்லது வேலிடான டிரைவர் லைசன்ஸ் ஏதாவது ஒன்றை கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கொள்ளலாம். மேலும் இது அனுப்புவதற்கு மேலதிகமாக எந்த ஒரு கட்டணமும் அறவிடப்பட மாட்டாது. மிகவும் இலகுவாக நீங்கள் பணத்தினை அனுப்பிக்கொள்ளலாம். அந்த நாளுக்கான டாலர் பெறுமதி எவ்வளவு இலங்கையில் போகுதோ அந்த பணத்தினை நீங்கள் இங்கிருந்து இந்த ஆப்ஸின் ஊடாக இலகுவாக அனுப்பிக்கொள்ளலாம். நீங்கள் இதனை முதல் முறையாக செய்யும் போது என்னுடைய ப்ரோமோ கோட்டனை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் $10 சலுகையாக நீங்கள் பெறலாம். அதாவது குறைந்தது அந்த ஆப்ஸின் ஊடாக $25 அனுப்ப வேண்டும். அதுக்கு மேலதிகமாக நீங்கள் எவ்வளவும் அனுப்பிக்கொள்ளலாம். முதல் முறையாக அனுப்பும்போது இந்த ப்ரோமோ கோட்டினை நீங்கள் பயன்படுத்தினால் $10 நீங்கள் உங்கள் இலங்கை வங்கி கணக்கில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது கனடா மட்டுமல்ல, ஜெர்மன், பிரான்ஸ், அமெரிக்கா மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் போன்ற நாடுகளில் இருக்கும் உறவுகளாலும் இதனை செய்து கொள்ள முடியும்.